مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور أبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. خذوه فغلوه ثم الجحيم صلوه. صدق الله العلي العظيم. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் விண்ணையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் தரம் பார்த்து தடம் பார்த்து தக்க சமயத்தில் தருவோர் மூலம் தந்து கொண்டே இருக்கக்கூடிய தயால தன்மை படைத்த தர்ம பிரபாகிய தர்ம கர்த்தாவாகிய வல்லோன் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் அளித்தது. இன்னும் அவனின் தூதர் நமது நாயகர் காத்தம் நபி, முத்திர நபி, சம்மல் நபி, சீரிய நபி அஹமது முஸ்தபா முஹம்மது முரித்தல்லா சர்தார் ஆயிலம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவில்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சஹாபா பெருமக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், அவுலியாக்கள், அங்கியாக்கள், நாதாக்கள், சோதாக்கள், முத்தகையினர் மேலும் நல்லடியார்கள் மீதும் இந்த துல்காயிதாவுடைய முதல் நாளில் முதல் ஜும்மாவில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் வர இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக.
அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் இரு வாரங்களாக பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடியது 7 நரகங்கள். அந்த 7 நரகங்கள் யாரை விரும்புகின்றது, அதில் பிரவேசிக்கக்கூடிய நபர்கள் யார் யார் என்பதையெல்லாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த 2 வாரங்களாக பார்க்கப்பட்ட நரகத்துடைய நபர்கள் யார் நுழைகின்றார்கள் என்பதை பற்றி போராமை உள்ளவர்கள், ஜோதிடக்காரர்கள் இவர்கள் இதில் நுழைந்திருப்பார்கள். ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது நரகத்தில் பெற்றோரை நோவினை செய்தவர்கள், மது அருந்துபவர்கள், பிறருக்கு தன்னுடைய மனைவியை கூட்டி கொடுக்கக்கூடியவர்கள், இவர்கள் நுழைவார்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய நரகம் வலாலா என்று சொல்லக்கூடிய நரகம். இந்த நரகத்தில் வயோதிகத்தில் விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இரண்டாவதாக, செய்த உபகாரத்தை சொல்லி காட்டக்கூடியவர்கள் மூன்றாவதாக, தன்னுடைய கீழாடையை கிரண்டை காலுக்கு கீழ் உடுத்தக்கூடியவர்கள். நான்காவது நரகமாக இருக்கக்கூடிய நரகம் சஹீர் என்று சொல்லக்கூடிய, சஹீர் என்று சொல்லக்கூடிய நரகம். இந்த நரகத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் ஹரமைனில் தவறான எண்ணம் கொள்ளக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் இரண்டாவதாக. ஐந்தாவது நரகமாக இருக்கக்கூடிய நரகத்தை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒவ்வொரு நரகத்துடைய வாயில்களிலும் எழுதப்பட்டவுடைய வாசகங்கள், 4 வாசகங்கள் எண்ணில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் இவர்கள் இருப்பார்கள் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம். இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தை தொழாதவர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தொழாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இவர்கள் பிரவேசிப்பார்கள். கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யார் தொழுகையுடைய வயதை அடைந்தும் தொழவில்லையோ இவர்களுடைய தொழுகைக்கு தடையாக இருக்கிறது என்றால் அதை உடனடியாக அவர்கள் விட்டு விடுவார்கள் அல்லது கொடுத்து விடுவார்கள். ஒரு சஹாபி தோட்டம் இருக்கக்கூடிய தோட்டம் மிகவும் ரம்யமான தோட்டம், பழங்களும் செழுமைகளும் இருக்கக்கூடிய தோட்டம். தோட்டத்துக்குள்ள போறாங்க, போய் பார்க்கிறாங்க, சுவைமிக்க தண்ணீர், சுவைமிக்க பழங்கள், காற்றுகள் அனைத்தும் இருக்கிறது. இப்பொழுது பார்த்துட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா இதில் இருந்துறாங்க. ஒரு நேர வக்துடைய தொழுகை இவர்களுக்கு தவறுகின்றது. உடனடியாக அவர்கள் செய்த விஷயம் என்னவென்று தெரியுமா? எந்த தோட்டம் இவர்களுடைய தொழுகைக்கு தடையாக இருந்தது, அந்த தோட்டத்தை அந்த சிந்தனைகள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கு சக்கரி எனக்கூடிய நரகத்தில் இவர்கள் பிரவேசிப்பார்கள். இரண்டாவது நபர்கள் யார் இதில் பிரவேசிப்பார்கள் என்றால், ஏழைக்கு உதவாதவர்கள், ஏழைக்கு உதவாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்களுடைய சிரமங்கள் அனைத்தும் தெரிந்தும் கூட அவர்களுக்கு உதவாமல் இருந்து கொண்டிருக்கின்ற பெரிய வியாபாரி. ஒரு முறை மதீனா நகரத்தில் பெரும் ஒரே பரீசானாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் புதிதாக நடந்தோடனே மக்கள் எல்லாம் பேசுவாங்க. இதனுடைய கடைசி ஒட்டகம் மதீனாவுடைய எல்லை பகுதியுடைய எல்லையில் இருக்கின்றது. இவ்வளவுக்கு நீண்ட ஒரு ஒட்டகம் இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறாங்க, இப்படியா கொண்ட வியாபாரம் யாருக்குங்க, இது போல வருமானம் வரப்பட்டவர்கள் யாருக்கு என்பதாக. ஆனால் அந்த சமயத்தில் மதீனா நகரத்தில் பஞ்சத்தில் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். வந்து சொன்ன உடனே இதை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சரக்குகள் வந்திருக்கிறது என்பதாக சொல்லப்பட்ட பொழுது, யார் இது என்பதாக கேட்கப்பட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பதாக சொல்லப்பட்ட உடனே, இந்த கஷ்டத்திற்கும் இந்த சிரமத்திற்கு இது போன்ற காலகட்டங்களில் யார் உதவி செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இதை விட பன்மடங்கு நாளை சொர்க்கத்தில் தருவான் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது இந்த செய்தியை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காதுகளில் வந்து விழுகின்றது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னவுடைய செய்தி விழுந்தவுடனே தங்களுடைய சொத்துக்களை வந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வந்திருக்கு. வெகுமதிகள் வந்த பொழுது எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மக்களுக்கு வாரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நோன்பு வச்சிருக்காங்க, எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. காலையில ஆரம்பிக்கப்பட்டது சாயந்தரம் நேரம் வரையும் அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சாயந்தரம் அண்ணன் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, எது இல்ல இல்ல எது இல்ல அப்படின்னு. அப்ப கடைசியில ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா? தனக்கு வேண்டுமே என்பதாக எண்ணவில்லை.
குடித்தார்கள். அதுபோன்று இப்பொழுது குடிக்க வேண்டாம். ஏழைகள், வறுமை கோட்டுக்கள் கீழாக இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் அவர்களுக்காக வேண்டி எந்த ஒரு வேலை அவர்களால் செய்ய முடியாது. சில வீடுகள் நாம் பார்க்கின்றோம், நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு அவங்களால போக முடியாது, உடல்நிலை பலகீனம், வயோதிகத்தின் காரணமாக ஒன்றும் செய்ய முடியாமல் ரேஷன் அரிசியை கூட வாங்கி கொண்டு வந்து சமைத்து இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தை வைத்திருக்கின்றான். மூன்றாவதாக வீணாக சுத்துகின்றார்கள், வீணாக சுத்தி கொண்டு திரிகின்றார்களே, இவர்களுக்கு இந்த சக்கரை எனக்கூடிய நரகத்தில் அடைவார்கள். எங்க போறேன்னு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தவன் போய்கிட்டே இருக்கான், எங்க போற? அவசரமா போறேன். அவசரமா எங்க போற தெரியல. அவசரமா போறேன், எங்க போற? அவசரமா எங்க தெரியல. லாஸ்ட்ல போய் பார்த்தா கடற்கரையில போய் இருந்து கதை பேசிட்டு உட்கார்ந்து நிற்கிறது. இது அவசரம். வீணாக வெட்டித்தனமாக சுத்தி கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றார்களே. தங்களுடைய நேரங்கள் அல்லாஹு தஆலா கொடுக்கப்பட்ட நேரம் இருக்கிறது, இது அமானிதம். சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றார் என்றால் நமக்கு ஒரு மனிதனுக்கு ஆயுள்கள் என்று 60 70 70க்குள் இருக்கக்கூடிய இந்த சமயங்களில் நாம் இருக்கின்றோம் என்றால் இந்த காலகட்டம் ஒரு டைம் டேபிள் நம்மளே போட்டு பார்ப்போம். சுயமாக நம்முடைய சுய சிந்தனைகளில் வைத்துக் கொள்வோம். எழுதிக் கொள்ளுங்கள், என்னுடைய நாட்கள் காலையில் விழித்ததிலிருந்து நித்திரையில் இரவில் நித்திரை ஆளும் வரை 24 மணி நேரங்களில் நாம் இந்த பொழுதுகளை நல்ல காரியத்திற்கு, நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடியதற்கு, உங்களுடைய வீட்டிற்காக வேண்டியோ அல்லது உங்களுக்காக வேண்டியோ உங்களுடைய குழந்தைகள் நான் எப்படி கழித்தேன் என்பதாக. அருமைக்குரிய சகோதரர்களே, அடுத்தபடியாக ஆறாவதாக இருக்கக்கூடிய நரகம் ஹுத்தம் என்று சொல்லக்கூடிய நரகம். இந்த நரகத்துடைய தரங்கள் 14,40,000 தரங்களில் இது இருக்கின்றது. இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய நபர், செல்லக்கூடிய நபர் யார் என்று தெரியுமா? வட்டியில் இருக்கக்கூடிய நபர் இந்த நரகத்திற்குள் இவன் நுழைவான். வட்டியை வாங்குவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையில் வெட்டி தலைகுனியக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது. பல்வேறு குற்றங்கள், இதற்கு பல்வேறு கிளைகள், 70 கிளைகள் இருக்கிறது. இந்த வட்டிகளுடைய தன்மைகளை விவரிப்பதற்கு அதில் மிகவும் தாழ்ந்த தன்மை கிளை என்னவென்று தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், தாயிடம் வறுமையில் உள்ளவர்களுடைய இரத்தங்களை உறிஞ்சக்கூடியதுதான் வட்டி.
அதனால்தான் சொல்லப்படுகின்றது, இந்த வட்டிக்கு இவ்வளவு பெரிய தண்டனைகள், கொடுமையான நரகத்தில் இவர்கள் ஹுத்தம் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இவர்கள் பிரவேசிப்பார்கள். இரண்டாவதாக பொய் சொல்பவன், பொய்யன் இந்த நரகத்தில் நுழைவான். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு பணம் இருக்குது, செத்த பணத்தை வந்து அவன் அப்படி பிச்சு சாப்பிடுவானா? இந்த அகோரிகள் என்று சொல்லுவாங்க, அவங்க கூட என்ன சொல்றாங்க, எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அது எந்த இடம் புடைச்சு எந்திரிச்சு வருதோ அந்த சமயத்துல நாங்க கை காலை பிச்சு சாப்பிடுவோம். அது கூட கொஞ்சம் பாதி வேக்காடு இல்லை. ஆனா இது எப்படின்னு தெரியுமா பொய் சொல்றா அப்படின்னா, பச்சையா அப்படியே எடுத்து சாப்பிடுறாங்க. நாம் ஒரு பொய்யை சொல்கின்றோம் என்றால் நாம் செத்த பிணத்துடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்பதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், அநீதி இழைக்கும் ராஜா, அநீதம் செய்கின்றார்களே, யார் அநீதம் செய்யப்படுகின்றார்களோ அரசர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அநீதம் இழைக்கின்றார்களே மக்களுக்கு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் எதுவும் செய்து விடலாம், மக்களை நாம் நினைச்சதை நடத்தி விடலாம், நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கின்றோம், எந்த ஒரு சட்டத்தையும் ஏற்றி மக்களுடைய செயல்கள் தீர்த்து விடலாம் என்று எண்ணுகின்றார்களே, இஸ்லாமியர்களாக இருந்தும் கூட, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் நரகவாதிகள் தான். இஸ்லாமியர் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இதற்காக வேண்டி இவர்கள் கொடி தூக்கிக் கொண்டு திரிகின்றார்களே, ஷரியாவுடைய சட்டங்களை சொல்லப்பட்ட பொது சிவில் சட்டம் என்பதாக கொண்டு வரக்கூடிய சமயங்களில் இதுக்கு வந்து நியாயம் கேட்பிருப்பதற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் வருகின்றார்கள் சிலர்கள். இல்லை இல்லை, இஸ்லாமியர்கள் என்ற பெயர்களில் இருக்கக்கூடிய பெயர் தாங்கிகள் வருகின்றார்கள். இவர்களெல்லாம் இந்த ஹுத்தம் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இவர்கள் பிரவேசிப்பார்கள். ஏழாவதாக, இறுதியாக ஏழாவது நரகத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் ஹாவியா என்று சொல்லக்கூடிய நரகம். இந்த ஹாவியா என்று சொல்லக்கூடிய நரகம் தரம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்றால் 18,80,000 தரங்களில் இது இருக்கின்றது. தரங்கள் அடிச்சாங்க அப்படின்னா ஆல்கஹால் யூஸ் பண்ணும் பொழுது அது அவனுக்கு ஒவ்வொரு தன்மைகளை பொறுத்து இருக்கு. ஆல்கஹாலுடைய அந்த தன்மைகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதோ அந்த அளவிற்கு போதைகள் குடிக்கும். சிலருக்கு 6 மணி நேரம் நிற்கும், சிலருக்கு 3 மணி நேரம் நிற்கும், சிலருக்கு 12 மணி நேரம் நிற்கும். ஆனால் ஆல்கஹால் அந்த அவனுக்கு அந்த புத்தி மதித கிடக்கூடிய அளவிற்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இவனுக்கு அந்த 24 மணி நேரம் ரத்தத்துல இருக்கும். ஆல்கஹாலுடைய பவர் ரத்தத்துல இருக்கும். ஆனா இந்த கஞ்சா இருக்கிறது 24 மணி நேரம் இவனுடைய புத்தி அப்படியே மழுங்கடிச்சு வச்சிருக்கும். உன்னை நினைச்சிட்டு அடிச்சுட்டான் அப்படின்னா, கஞ்சாவை குடிச்சிட்டான்டா, அந்த இது அப்படியே அவன் புத்தியில இருந்துகிட்டே இருக்கும். வேற எதையுமே இந்த ஒத்த புத்தி போல இருந்துகிட்டே இருப்பான். அதைத்தான் செஞ்சு முடிக்கன்னு இருப்பான். புத்தி அவர்கள் எதை செய்கின்றோம் எதை செய்யவில்லை என்பது அவர்களுக்கு தெரியாது. ஒரு 24 நேரம் கழிச்சாச்சு அவன் சரியாயிடுவாங்கன்னா அந்த 24 மணி நேரம் அவனுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய போதை சரியாகுதுன்னா அடுத்த நிமிஷம் அவனுடைய புத்தி அதுக்கு தான் போகும். இந்த சிரஞ்சில ஏற்றக்கூடியது ஊசிகள் டயங்களில் வித்தியாச வித்தியாசமா புது புது கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சார் போதை ஏற்றுவதற்காக வேண்டி. பெரிய சிட்டி, தமிழகத்துடைய வர்த்தகத்திற்குரிய தலைநகரமாக இருக்கக்கூடிய சிட்டி, இஸ்லாமியர்கள் பெல்ட்டாக இருக்கக்கூடிய இடம், எல்லா அமைப்புகளும் எல்லா இயக்கங்களும் எல்லா தாவாவாதிகளும் இருக்கக்கூடிய ஊர். அப்படியா இந்த ஊர்ல இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? போதிக்க வேண்டும், நெத்தியில் அடிச்சது போல சொல்லத்தே வேணும், ஹக்கை ஹக்கு என்றும் பாத்திலை பாத்தில் என்று சொல்லித்தான் தீர வேண்டும். அடுத்தபடியாக பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் கண்காணிக்க தவறிவிட்டார்கள். மகன் எங்க போறான்? இஷாவுடைய தொழுகை முடிஞ்சு அப்படின்னா என்னுடைய மகன் 8:30 மணிக்கு மேல் எங்கே இருக்கின்றான் என்பதை தாய் தந்தையர்களுக்கு தெரிய வேண்டும். எங்கே சுத்தி கொண்டிருக்கின்றான், மகரிபுடைய நேரம் எங்கே இருக்கின்றான், ஏன் சென்றிருக்க என் மகன் வெளியே போயிருக்காங்கன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா மகனை தவறான வழிகளில் அனுப்புவதற்கு இவர்கள் அச்சாரம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான். மூன்றாவதாக, இரண்டாவதாக ஹாவியா எனக்கூடிய நரகத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் மனோ இச்சையின் பிரகாரம் நடக்கக்கூடியவர்கள். சரியாக பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் நமக்கு சொல்லப்பட்ட மார்க்கத்தை பிரகாரம் பார்ப்பது இல்லை. கொண்டவே ஆட்சி, கண்டவே கோலன், கொண்டவே ஆட்சி என்பதாக இவர்கள் மனோ இச்சையின் பிரகாரம் என்ன என் மனசாட்சி சொல்லிச்சுங்க நான் செஞ்சேன், ஏன் நான் செஞ்சேன், இது மார்க்கத்தில் கூடாதே தப்பா, என் மனசாட்சிக்கு தெரியுங்க, நான் அதனால செஞ்சேன்.
தப்பா சரியா என்பதை கிரகிக்க முடியாத மனங்கள் இருக்கிறது என்றால் உனக்கு மார்க்கத்தை பற்றி தெரியவில்லை என்பதுதான் அங்கே சொல்ல முடியும். சாதாரணமா சொன்னாங்க, தவறு என்பது எப்பொழுது நீங்கள் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பேசுவோம். அப்ப நீ தப்பு பேசுற, பிறரை பற்றி புறம் பேச ஆரம்பிக்கின்றாய். குழந்தையா இருக்கப்ப எடுத்து சின்ன பிள்ளையா இருக்கும், தம்மு பத்தைக்கு போவான், பாப்பான் இப்படி புண்டு யாரும் பாக்குறாங்க, அப்ப இவன் தப்பு செய்யறான். எது மற்றவர்கள் முன்னால் நீ செய்வதற்கு உன்னுடைய மனம் அங்கே இடம் கொடுக்காமல் தடுக்கின்றதோ அதை செய்வதற்கு உனக்கு தடையில்லாமல் இருப்பதற்கு தைரியமாக நிமிர்ந்து வருகின்றாயோ அப்பொழுது அந்த காரியம் சரியான காரியம் என்று எண்ண வேண்டும். செஞ்சு செஞ்சு பழகி போயிருக்கும். சில ஆள் தண்ணி அடிச்சு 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 எல்லாம் பழகி இருப்பாங்க, இல்ல தம் அடிச்சு அடிச்சு இருப்பாங்க, வெளியே போயிட்டு எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, அடிச்சுட்டு செஞ்சிருப்போம். தான் பைக்லயே அதுக்காக வாங்குற அகட்டு நினைச்சாங்க. இது கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம இந்த இதுல வந்து சார்பா வந்து மைண்ட் வேலை செய்யும். மூன்றாவதாக இந்த ஹாவியா என்ற நரகத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உலமாக்கள் என்று தங்களுடைய ஆசைக்காக வேண்டி சமூகத்தை வழிகெடுக்கின்றார்களோ இந்த உலமாக்கள் இங்கே சென்றிருப்பார்கள். ஒரு ஆலிம் என்று சொல்லக்கூடியவர்கள் முதன்மையாக சொன்னேனே, ஹக்கை உடைத்து பேச வேண்டும். ஊர சங்க ஊதிட்டு போய்கிட்டே இருக்கணும். தவறை தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டும், சரியை சரி என்று பாராட்டப்பட வேண்டும். அதை ஆணித்தரமாக மார்க்கம் சொல்லப்பட்டதை அவர் சொல்கின்றார் என்றால் இவர் ஊரை வழிநடத்துவதற்கு சரியான இமாம். அதே சமயத்தில் சொன்னீங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, யாரையும் என்ன சங்கடப்படுத்துறாதீங்க, என்னை பத்தி யாரும் ஏதும் குறையா பேசுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு போய்கிட்டே இருக்காரு. பணக்காரன்
கூடிய சமயங்களில் எத்தனை அடித்தளங்களை என்னுடைய அடிச்சுவடுகளை இங்கே பதிய வைத்திருக்கின்றேன் நல்ல காரியங்களில் என்பதை பார்க்க வேண்டும். உங்களினால் இருக்கக்கூடிய மஹல்லாவில் தொழுகையாளிகள் உருவாகி இருக்கின்றார்களா? உங்களினால் இருக்கக்கூடிய மஹல்லாவில் தங்களுடைய மாணவர்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளை உருவாக்கியிருக்கின்றீர்களா? முதியவர்களை கொண்டு தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்தவர்களாக ஆக்கியிருக்கின்றீர்களா? சமூகத்திற்கு சேவைகள் செய்யக்கூடிய இளைஞர்கள் உருவாக்கியிருக்கின்றீர்களா? நீங்கள் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள். அதே சமயத்தில் அந்த மஹல்லாவில் இருந்து எனக்கு பணம் வேண்டும், என்னுடைய வாழ்க்கை தரங்கள் உயர வேண்டும், என்னுடைய படித்தரங்கள் உயர வேண்டும் துன்யாவில் என்பதாக ஆசைகளுக்காக வேண்டி அலையாத விருந்தாளியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய உலமாக்களாக இருந்தால் நாளை நரகத்திற்கு செல்வார்கள்.
கண்ணியத்தை உலமாக்களுடைய கண்ணியங்களை கிடைக்கப்பட்டால் அவர்கள் ஹுத்தமா என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இவர்கள் பிரவேசிப்பார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த 7 நரகத்தில் பிரவேசிக்கக்கூடிய நபர்களை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் 8 சொர்க்கத்தினுடைய பிரவேசிக்கக்கூடிய நன்மக்கள் யார் யார் என்பதை பற்றி அடுத்து வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.